அனைவருக்கும் வணக்கம். ஆடி அமாவாசையை அடுத்து வருகின்ற பஞ்சமி திதியில் கருட பஞ்சமி கொண்டாடப்படுகிறது. இது காஷ்யபர் வினதை ஆகிய தம்பதியருக்கு கருடன் பிறந்த தினமாகும். காஷ்யப முனிவருக்கு இரண்டு மனைவிகள், வினதை, கத்ரு. இவர்கள் இருவரும் சகோதரிகள். வினதைக்கு கருடன், அருணன் என்ற இரண்டு மகன்கள். கருடன் திருமாலின் வாகனம் ஆவார். அருணன் சூரிய பகவானின் தேரோட்டியாக இருப்பவர். கத்ருவின் மகன்கள் பாம்புகள் ஆவர். கத்ருவுக்கும் வினதைக்கும் இடையே ஒரு போட்டி நடந்தது. அதில் தோற்பவர்கள் மற்றவருக்கு அவர்கள் மட்டுமல்லாமல் அவருடைய குடும்பமும் அடிமையாக இருக்க வேண்டும் என்ற நிபந்தனையுடன் தொடங்கியது. இதில் வினதை தோற்றாள். அதனால் வினதையும் அவளுடைய மகன்களும் கத்ருவிற்கும் பாம்புகளுக்கும் அடிமையாக இருந்தனர். இப்படியே பல ஆண்டுகள் கழிந்தன. ஒரு நாள் கருடன் தன் தாயிடம் நாம் ஏன் பாம்புகளுக்கு அடிமையாக இருக்கிறோம் என்ற காரணத்தை கேட்டு தெரிந்து கொண்டான். கருடன் தன் தாயை அடிமைத்தனத்தில் இருந்து மீட்டெடுக்க கத்ருவிடம் சென்று மன்றாடினான். கத்ருவோ, உன் தாயை அடிமைத்தனத்தில் இருந்து மீட்க வேண்டும் என்றால் தேவலோகத்தில் உள்ள அமிர்த கலசத்தை கொண்டு வர வேண்டும் என்று கட்டளையிட்டாள். கருடன் கௌரி பூஜை செய்து வழிபட்டு பின்பு தேவலோகத்திற்கு சென்று தேவனை வென்று அமிர்த கலசத்தை கொண்டு வந்து கத்ருவிடம் சமர்ப்பித்தான். தாயை பாம்புகளின் அடிமைத்தனத்தில் இருந்து மீட்டார். இது நடந்தது ஆடி மாதம் வளர்ப்பிறை பஞ்சமி அன்று. அதனால் இன்று கருட பஞ்சமி கொண்டாடப்படுகிறது. இந்நாளிலே நாக பஞ்சமியும் கொண்டாடப்படுகிறது. கருடனையும் நாகத்தையும் இந்நாளில் வழிபட்டால் நோய்கள், கண் திருஷ்டி எல்லாம் நீங்கி அனைத்து நலனையும் பெறுவர் என்பது ஐதீகம். அனைவருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.